செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விழுந்து போன முதல்வர் செல்வாக்கு வெளியான கருத்து கணிப்பு. திமுகவின் அரசியல் கடைசி அத்தியாயத்தை கடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை ஆவேசம்.
ஸோ முதலமைச்சர் சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிபட்ட பிறகுதான் புத்தி வரும்னு இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு. முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்காங்க. ஆனா உணர்ச்சி வசப்படுறதானே என் ஸ்ட்ரென்த்து, உணர்ச்சி வசப்படுறதான் என் ஸ்ட்ரென்த். அப்படின்னா உண்மையா இருக்குன்னு அர்த்தம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்துல கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சியில் அவங்க இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழு சதவீத வாக்கு கீழே போயிருக்கு அவருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு திமுக ஏழு சதவீதம் கீழே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சதவீதம் கீழே போகும். எப்படி அவங்க ஆட்சி அமைப்பாங்க? அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்தில் இரண்டுல இருந்தார். வந்த புதுசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு state of the nation survey, இன்னைக்கு ரெண்டுல இருந்து மூணுக்கு போய் மூணுல இருந்து நாலுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருக்கார். அந்த இந்தியாவுடைய state of the mood of the nation ரெண்டு முறை நடக்கணும். ஆகஸ்ட்ல நடக்கும், ஜனவரியில் நடக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் பதினஞ்சு, இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்துக்கு. இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்துக்கு போயிருப்பார். அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியா போயிருப்பார். அதனால முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மேல போக ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு.
என்னப்பா, நேத்து முதல்வர் அவர்கள் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது திமுகவை ஏழாவது முறை ஆட்சி கட்டில் ஏற்றுவதற்கு மக்கள் உறுதி பூண்டிருக்கின்றார்கள் என்று கடிதம் எழுதியிருக்கின்றாரு. நாம் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நலத்திட்டமும் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. அதிமுக அடிமை ஆட்சியானது தமிழகத்தை பின்னோக்கி சென்று விட்டது. இந்த தமிழகத்தை முன்னோக்கி செல்ல வைக்க வேண்டும் என்றால் பத்தாண்டு காலம் எங்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். பத்தம்ச திட்டத்தை நான் உங்களிடையே முன்வைக்கின்றேன். இதை நிறைவேற்றுவதற்கு குறைந்தபட்சம் பத்தாண்டு காலம் தேவை அப்படின்னு மக்களிடையே நாம வேண்டுகோள் வைத்தோம். ஐந்து ஆண்டு காலம் திமுகவுக்கு ஆட்சி ஆளுவதற்கான உறுதியான வாய்ப்பை தந்தாங்க. அடுத்ததும் திமுக ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்களிக்க காத்திருக்கின்றார்கள். திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்க. சிறுபான்மையரை ஏமாற்றி பெரும்பான்மையரை வஞ்சித்து திமுக ஆட்சிக்கு வரப்போகுது என்று கலர் கலராக வேடமிட்டு நமக்கு எதிராக பொய் பரப்புரை செய்வார்கள். காசு வாங்கி கொண்டு வாடகை வாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக பொய் உரை பரப்புவார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து திமுக ஏழாவது முறையாக வெற்றி பெறும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. சோர்வில்லாமல் களத்தில் சென்று உழைக்க வேண்டும் என்று முதல்வர் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி வரப்போது, நான் தான் அடுத்தது முதலமைச்சர் என்று சொல்லுகின்ற போது என்னவோ முதல்வர் செல்வாக்கு விழுந்து போச்சு அப்படின்னு நீ சொல்றியே அப்படின்னு கேட்டா அண்ணாமலை தாங்க வெளியிட்டு இருக்காருங்க அந்த கருத்தை.
சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பிலும் வந்து முதல்வருடைய செல்வாக்கு விழுந்து போனதை பற்றியான தகவல் கிடைத்திருக்கிறது. ஏன் முதல்வருடைய செல்வாக்கு விழுந்து போச்சு அப்படின்றதுக்கு அண்ணாமலை அவர்கள் நிறைய ஆதாரங்களை வெளியிட்டிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி நேற்று இரவு ஒரு அபாயகரமான நிகழ்வு நடந்திருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வு நடந்தால் நிச்சயமாக மக்கள் திமுக ஆட்சியை ஏழாவது முறையாக கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அந்த அபாயகரமான நிகழ்வு என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்றதை நாம கொஞ்சம் பார்த்துருவோம். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுடைய செல்வாக்கு சி ஓட்டர்ஸ் அப்புறம் என்டிடிவியினுடைய கருத்து கணிப்புல முன்னேற்றம் அடைந்திருப்பது நமக்கு தெரிகிறது. கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலில் நாம வாங்கின வாக்கை விட மூன்று சதவீதம் அதிகரித்திருக்குது என்று சொல்லியிருக்கின்றார்கள். பாஜகவுக்கு ஏறுமுகம்தான், ஆனா திமுகவுக்கு வீழ்ச்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு தேர்தலிலும் திமுக எவ்வளவு வாக்கு வாங்குச்சுன்னு பாருங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக எவ்வளவு வாக்கு வாங்குச்சுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் திமுக விட்டு கொடுத்த தொகுதி ஒரே தொகுதி தான் கூட்டணிக்கு. ஆனா ஒரு தொகுதியை விட்டு கொடுத்ததுக்கு திமுகவுடைய வாக்கு வங்கி ஏழு சதவீதம் குறைந்திருக்கிறது. ஸோ ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, நலத்திட்டங்களை நிறைய செஞ்சிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு செல்வாக்கு கூடித்தானே இருக்கணும். ஒரு கோடியே பதினேழு லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு கோடியே பதினேழு லட்சம் பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டிருந்தா கூட திமுகவுடைய செல்வாக்கு எங்கேயோ போயிருக்குமே. ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம், பெண்கள் எல்லாம் நம்ம பக்கம்தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பதினெட்டு வயதை கடந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், அதுவும் பல லட்சம் பெண்கள் பயனடைகின்றார்கள் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வாங்கின பெண்களா இருந்தாலும் சரி, உரிமை தொகை வாங்குகின்ற பெண்களா இருந்தாலும் சரி, திமுக ஓட்டு போட்டிருக்கணுமே. ஏன் திமுக ஓட்டு போடல? சி ஓட்டர்ஸ் என்டிடிவி கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியினுடைய செல்வாக்கு தான் உயர்ந்திருக்குதே கண்டி அந்த கருத்து கணிப்புல திமுகவுடைய செல்வாக்கு உயர்ந்து போய்விட்டது, இல்ல முதல்வருடைய செல்வாக்கு உயர்ந்து போய்விட்டது அப்படின்னு எங்கும் கருத்து கணிப்பு வெளியிடல. திமுக செல்வாக்கு சரிந்து கொண்டு வருது, ஆனா கூட்டணி பலத்தினால ஒட்டுமொத்த பேருடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. அப்படி உயர்வதற்கான காரணம் திமுக கூட்டணி வலுவா இருக்கிறது, பெருசா இருக்கிறது, எதிர்கட்சிகள் சிதறி இருக்கின்றார்கள், யார் யாருடன் இருப்பார்கள் என்ற உறுதி இல்லாத தன்மையினால மக்கள் திமுக கூட்டணி பலமா இருப்பதனால அவங்க வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில திமுக கூட்டணிக்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனா இன்னும் தேர்தல் நடைபெற ஓராண்டு காலம் இருக்கிறது. யாருடன் யார் கூட்டணி, எப்படியாப்பட்ட பலமான கூட்டணி அமையப் போகுது, இவையெல்லாம் ஒன்று சேர்கின்ற போது திமுக நிச்சயமாக தன்னுடைய அரசியல் அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதியை, கடைசி ஓர் ஆண்டை கடந்து கொண்டிருக்கிறது, தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். உண்மையா பார்க்கும்போது திமுக செல்வாக்கு கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல் ஏழு சதவீதம் விழுந்து போச்சு. ஒரு கட்சிக்கு தேர்தல் நடந்து மூன்றே வருஷத்துல ஏழு சதவீதம் விழுந்து போச்சுன்னா அது தோல்வி உறுதி என்பதைத்தான் காட்டுகிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது அண்ணாமலை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, முதல்வரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொறுப்பேற்ற பிறகு அவரு இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்ல முதலிடத்துல இருந்தார். ஆனா அதற்கு பிறகு இரண்டாம் இடம் வந்தார். இன்னைக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு? ஐந்தாம் இடத்துல இருக்கின்றார். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாசம் இந்த சி ஓட்டர்ஸும் என்டிடிவியும் கருத்து கணிப்பு எடுத்து விடுவாங்க. அப்ப அவரு பத்தாவது இடத்துக்கு போவார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் சி ஓட்டர்ஸ் மற்றும் என்டிடிவி ரெண்டு பேரும் இணைந்து கருத்து கணிப்பு எடுப்பாங்க, மூட் ஆஃப் the nation என்ற அடிப்படையில மக்கள் எந்த மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தருணத்துல முதல்வர் அவர்கள் கடைசி இடத்துக்கு போவார். அதனால திமுக அழிந்து கொண்டிருக்கிறது. அடுத்த முறை கண்டிப்பா வெற்றி பெறாது. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அதனுடைய அரசியல் அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதி. அதற்கு பிறகு தேர்தலில் திமுக கூட்டணியுடன் ஆட்சியை பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏதோ கம்யூனிஸ்ட் மாதிரி காங்கிரஸ் மாதிரி அதுவும் அரசியல் கட்சியா இருக்கும். ஆனா அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லாத தேய்ந்து போன காங்கிரஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்றாருங்க. ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முதலமைச்சரை வச்சுதான் ஒரு கட்சிக்கான வாக்கே கேட்பாங்க. இவர் தாங்க அஞ்சாண்டு காலம் ஆட்சி ஆண்டார், இவர் வேணுமா வேணாமாங்க, இவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் என்ன தெரியுமா அப்படின்னு முதல்வரை வைத்துத்தான் ஒரு கட்சிக்கு வாக்குகள் விழும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் தலைமைக்கு தான் வாக்கு. தமிழகத்துல எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ஸ்டாலின் இப்படிதான் வாக்கு கேட்பாங்களே கண்டி எப்பவுமே சரி, பத்தியா எங்க கொள்கை இது, எங்க கோட்பாடு இது, நாங்க செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் இது, இதற்காக வாக்களிங்க அப்படின்னு கேட்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஸ்டாலினுக்கு ஓட்டு போடுங்க, எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்க, இப்படிதான் கேட்பாங்க. அதனால முதல்வருடைய செல்வாக்கே விழுந்து போய் கடைசி இடத்துக்கு போயிருக்குன்னா மக்கள் எந்த அளவுக்கு அதிருப்தியில் இருப்பாங்க நம்ம முதல்வர் மீது. ஏம்பா முதல்வர் மீது அதிருப்தியில் இருக்காங்கன்னா முதல்வரை மாற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி திமுக தேர்தலை சந்திக்குது, அதன் மூலமாக திமுக வெற்றி பெறாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆட்சி கட்டில இருந்து ஒன்று ரெண்டு செஞ்சவங்களுக்கே ஓட்டு இல்லை என்றால் சும்மா எட்டத்துல இருந்து கட்சியை வழி நடத்தின உதயநிதி ஸ்டாலினுக்கா வாக்கு விழும். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் யார் முகத்தை காட்டினாலும் என்ன பண்ணாலும் விழுந்து போன செல்வாக்க உயர்த்த முடியாது. எப்போதுமே சரி ஆளுங்கட்சிக்கு ஆன்டி இன்கம்பன்சி தான் உருவாகும், ப்ரோ இன்கம்பன்சி உருவாக வாய்ப்பே கிடையாது.
ஏதாவது ஒரு அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்து மக்கள் எல்லாம் மறந்து போய் அந்த அதிர்ச்சி சம்பவத்தின் அடிப்படையில வாக்களித்தால் மட்டும்தான் திமுக தப்பிக்கும். இல்லை என்றால் விழுந்தது விழுந்தது தான். சென்னிமலையில இந்துக்கள் ஒன்று கூடி முருகன் கோயிலை காப்பாற்றுவதற்காக அவங்க செய்த ஆர்ப்பாட்டம் என்பது அன்னைக்கு திமுக ஆட்சிக்கு அடிக்கப்பட்ட அபாய மணியா இருந்தது. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல ஒன்று கூடிய இந்துக்களுடைய எழுச்சி திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது என்பதை உறுதிப்படுத்தியது. ஏன்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா நாம மதுவை அரசாங்கமே வித்தாதான் நல்லா இருக்கும். அதனால நாங்க நல்ல சாராயத்தை கொண்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிறோம் அப்படின்னு திமுக அரசாங்கம் சொல்லுது. ஆனால் நேற்று இரவு நடந்த நிகழ்வை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தொன்பது பேர் விஷ சாராயத்தை குடித்து இறந்தார்கள். அதற்கு பிறகும் நம்ம தமிழகத்துல கள்ளச்சாராயம் ஜோரா விற்குது. அப்படி விற்கிறவங்க யாரான்னு பார்க்கும்போது திமுக காரனே இருக்கிறான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா சேலத்துல ஆத்தூருக்கு பக்கத்துல வளையமாதேவி என்ற இடத்துல ஒரு டாஸ்மார்க் இருக்குது. அந்த டாஸ்மார்க் உள்ளவே வந்து பொட்டலம் கட்டி கள்ளச்சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க. கேட்டா போலீஸுக்கு நாங்க பணம் கட்டி தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் திமுக காரரா இருக்கக்கூடிய ஜோதி போன்றவங்க தான் விற்கிறாங்க, நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அறுபத்தொன்பது பேர் உயிரிழந்த பிறகும் கள்ளச்சாராயம் ஜோரா நடக்குது. கள்ளச்சாராயத்தை குடித்து அறுபத்தொன்பது பேர் உயிரிழந்தார்கள் என்றால் கள்ளச்சாராயத்தை ஏண்டா விற்கிற அப்படின்னு கேட்ட ரெண்டு பேரை நேற்று நைட்டு படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதுவும் கள்ளக்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூருக்கு அருகில் இருக்கக்கூடிய முட்டம் என்ற கிராமத்துல நடந்திருக்கு. அப்படி யாரு வித்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராஜதுரை, மூவேந்தர், சின்னத்தம்பி என்று நினைக்கிறேன். இந்த மூன்று பேர் வந்து தொடர்ச்சியாக கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க. இத தினேஷ் என்ற ஒரு பதினேழு வயது இளைஞன் வந்து, ஏயா ராஜதுரை, நேத்து தனையா உன்னை காவல்துறை கைது பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சுது, ஏயா இன்னைக்கு வந்து மீண்டும் கள்ளச்சாராயத்தை வித்துட்டு இருக்க, நம்ம பகுதிக்கு வேணாயா, போலீஸ்காரன் அனுதினம் வந்து அடாவடி பண்றானுங்க, இதோட விட்டு தொலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீ யாரா கேட்கறது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ராஜதுரையும் இந்த மூவேந்தரும் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த தினேஷ் என்ற பதினேழு வயது இளைஞனை போட்டு அடிச்சிருக்கிறாங்க. பிறகு இந்த இளைஞனை அடிச்சதை தட்டி கேட்பதற்காக ஹரிசு, ஹரிசக்தி என்ற ரெண்டு இளைஞர்கள் வந்து, ஒருத்தன் என்ஜினியரிங் படிக்கிறவன், ஒருத்தன் பாலிடெக்னிக் படிச்சுட்டு வேலை தேடுறவன், இவங்க ரெண்டு பேரும் போய் தினேஷை ஏன்டா அடிச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க கள்ளச்சாராயம் விற்கிறதும் இல்லாம குடும்பத்தை சீரழிப்பதும் இல்லாம கேட்கறவனை நீங்க வந்து அடிப்பீங்களா? அரசாங்கமே சும்மா இருக்குது, காவல்துறைக்கே கமிஷன் கொடுத்து விற்கிறோம், நீ யாரா கேட்கறதுன்னு சொல்லிட்டு அவனை அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் போய் தட்டி கேட்டிருக்காங்க. நீ யாரா கேட்கறதுக்குன்னு சொல்லிவிட்டு இந்த கள்ளச்சாராய கோஷ்டியானது இந்த அரி அரிசக்தி ரெண்டு இளைஞர்களை கத்தியால குத்தி சாவடிச்சிருக்காங்க நேத்து நைட்டு. ஸோ தமிழகத்துல கள்ளச்சாராயம் எந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு பாருங்க. குடிச்சு உயிரிழப்பதை விட குடிக்கிறதையோ இல்ல விற்கிறதையோ நீ தட்டி கேட்டனா கொலை பண்ணுவேண்டா, எவனை வந்து கேட்கக்கூடாதா என்று கள்ளச்சாராயம் விற்பதற்கு எந்த தடையும் இருக்காது, எவனும் கேட்கவும் வரக்கூடாது, யாரும் எதிர்க்க கூடாது என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருக்கும் பீதி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நள்ளிரவுல கொலை செய்திருக்கானுங்க துணிச்சலாக. இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவன் மீது குண்டர் சட்டம் போட்டிருந்தா அவன் எப்படி வெளியே வந்திருப்பான்? ஆதாரத்துடன் அந்த பகுதி மக்கள் பிடிச்சு கொடுக்குறாங்க, இல்ல காவல்துறையை நேரடியாக போய் கைது செய்து அவன் எப்படி ரெண்டே நாள்ல வெளியே வருகின்றான்? எல்லாமே திமுகவுடைய பின்னணியில தான் இது நடக்குது. அதனால தான் திமுக மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறாங்க. என்னதான் சலுகை கொடுத்தாலும், என்னதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் இன்னும் மூணு மாசத்துல இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க பொழுது திமுக. அதனால மகளிர் உரிமை தொகையை அதிகப்படுத்தி கொடுக்க போறோம் அப்படின்னு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். என்னதான் அறிவிப்பு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கொலைகள் நடக்கின்ற போது, அதேமாதிரி கிராவல் மண் ஒட்டுமொத்தமாக கொள்ளை போகின்ற பொழுது, சமூக விரோத செயல்கள் திமுக காரங்களால் அரங்கேற்றுவதனால திமுகவுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, திமுக காரனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, காவல்துறைக்கு பாதுகாப்பு கிடையாது, காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, யாருக்குமே எப்போதுமே பாதுகாப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது திமுகவை ஆதரித்து வாக்களித்து ஆயிரம் ரூபாய் வாங்கி நிம்மதியா வாழ முடியுமா? அதனால திமுக ஆட்சிக்கு வந்தால் சமூக விரோதிகளுடைய எண்ணிக்கை, பயங்கரவாதிகள் குண்டு வெடிக்கின்ற சம்பவம் எல்லாம் அதிகரிச்சு போகுது. அதனால முழுக்கு போடுங்க திமுகவுக்கு அப்படின்னு சொன்னதுனால தான் முதல்வருடைய செல்வாக்கும் திமுக செல்வாக்கும் அதிரடியாக விழுந்திருக்கிறது. அதான் கருத்து கணிப்பை காட்டுகிறது. ஏன்னா திறனற்ற முதல்வர் என்று நம்ம எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்லுகின்றார். ஆனா ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. எடப்பாடியார் ஆட்சியை குறை சொன்னவங்க எடப்பாடி ஆட்சியே மேலுப்பா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி நடக்குதுன்னா பாத்துக்குங்க. ஏன்னா எடப்பாடியார் ஆட்சியில கூட இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நிகழலை, கொலைகள் அதிகமாக நடக்கலை, பெண்களுக்கு எதிரான வன்புணர்வுகள் நடக்கவே இல்லை, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருந்தார். எடப்பாடியார் ஆட்சியில் நடந்தது ஒன்னே ஒன்று தான், பொள்ளாச்சி சம்பவம். அது கூட நக்கீர நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஊதி பெரிதாக்கப்பட்டது. அதுல பெண்கள் எல்லாம் கதறுகின்ற காட்சியெல்லாம் வந்தது. அதெல்லாம் பிற்சேர்க்கையாக அப்படிலாம் இசை கொடுத்து வாய்ஸ் கொடுத்து எடப்பாடியாரை காலி பண்ணணும் என்பதற்காக நக்கீரன் நாளடு செய்த சூழ்ச்சி. அதையெல்லாம் தாண்டி தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம், இந்த ரெண்டை தவிர எடப்பாடி ஆட்சியை மேல் என்று சிந்திக்கின்ற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அனுதினமும் மக்கள் நிம்மதியற்று தவிக்கின்றார்கள். விலைவாசி பயங்கரமா விண்ணை தொடுது. ஸோ இந்த மாதிரியான ஒழுங்கற்ற நிர்வாக சீர்கேடு நிறைந்திருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு மக்கள் எப்படி செல்வாக்கு கொடுப்பாங்க? அதெல்லாம் கருத்து கணிப்புல திமுக செல்வாக்கு உயர்ந்தது எப்படின்னு சொல்ல முடியும்? கூட்டணி பலம் எப்போதும் கை கொடுக்குமா என்று பார்க்கின்ற போது திமுகக்கு எதிராக அதே மாதிரியான ஒரு கூட்டணி உருவாகின்ற போது திமுக துடை தெரியப்படும் என்பது நேற்று அண்ணாமலை தந்த பேட்டி மூலமாக தெளிவாகிறது. சரி நண்பர்களே, திமுக ஆட்சி மீண்டும் வருமா வராதா? முதல்வருடைய செல்வாக்கு குறைந்தது குறைந்ததுதானா? உயர்த்தவே முடியாதா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.